அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசன் துரைசாமி. திருமணம் தள்ளி போகுது போகும் அதாவது போகுது அப்படின்னா அதை சொல்லுவாங்க, ஜாதகத்தில் ஜாதகத்தில் வந்து ஏதோ தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு parikarangal அப்படின்னு சொன்னால் நிறைய பரிகாரம் நிறைய ஐயர்கள் சொல்கிறாங்க. அதுவும் அதை ஃபாலோ பண்ணி பார்த்து அது திருமணம் நடக்காமல் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோயில், சில கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலுக்கும் போனாலும் திருமணம் நடக்கும். பட் அப்படி கோயிலுக்கு போயும் அவங்களுக்கு வந்து இந்த திருமணம் நடக்கலை அப்படின்னா இதுக்கு வந்து என்னென்னா அவங்க கர்மன்னு சொல் கர்மான்னு சொல்லுவாங்க. அதாவது பூர்வ பூர்வ ஜென்மத்தில் அவங்களுடைய அப்பா, தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, பாட்டி, பாட்டியோட பாட்டி, இந்த மாதிரி அவங்களுடைய முன்னோர்களுடைய ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இரு இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் திருமண தடை ஏற்படும். அப்போ என்ன பண்ணணுன்னா, திருமண தடை ஒன்றும் இல்லை, எல்லாமே பொதுவான விஷயம். அவங்களுக்கு வந்து எல்லா காரிய தடை எல்லாமே ஏற்படுது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆணாக இருந்தால் என்ன பண்ணணுன்னா சிம்பிளானதான். வீட்டுக்கு வர பெரிய பெரியவங்க, அதாவது தன்னை, அதாவது ஆணுன்னா தன்னோட வயசு அதிகமாக இருக்கிற பெண்கள் காலில் விழுந்து வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் பார்த்திங்கன்னா ஆண்கள் காலில் விழுந்து வணங்குவது நல்லது. அதாவது தங்களோட வயசோட அதிகமாக இருக்கவங்கள காலில் விழுந்து வணங்குவது நல்லது. பெண்களாக இருந்தால் ஆண்கள் காலையும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் காலையும் விழுந்து வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கேயாச்சும் புதுசாக ஒருத்தர் சந்திக்கிறீங்க, ஒரு பெரியவங்க சந்திக்கிறீங்கன்னா டக்குன்னு அவங்க காலில் விழுந்து வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஃபாலோ பண்ணாவே அந்த இந்த மாதிரி தடைகள் எல்லாம் என்னென்ன தடை இருக்குதோ எல்லாமே சரியாகி அவங்க நல்ல நிலைக்கு அந்த வந்துடுவாங்க. எனவே இது ஈஸியான ஃபாலோ தான், ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய மார்வாடிஸ் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு போ அவங்க வீட்டுக்கு போனோமா அவங்க டக்குன்னு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது அவங்க நார்த் இந்தியன்ஸில் மிகப்பெரிய பழக்கம் அவங்க நிறையா இருக்குது. அதனால் அவங்க தப்புகள் தவறுகள் எதுவும் செஞ்சாலும் கூட இந்த ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னமும் அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. நாம் இதே மாதிரி நாமளும் ஃபாலோ பண்ணால் நல்லா மாற்றம் வரும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த பெரியவங்க காலில் விழுந்து வணங்க சொல்லுங்கள். நல்லா படிப்பு வரும், நல்லா ஸ்கூலில் நல்லா படிப்பாங்க. அவங்க நினச்ச சப்ஜெக்ட்டுக்கு அதாவது வேலைக்கு போவாங்க. அவங்க நினைக்கிற எல்லாமே நடக்கும். அந்த பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது மேலும் பல நல்ல தகவல் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.